आलयं करुणालयं चन्द्रशेखर शरणालयम्।
ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இப்பொழுது நாம் ஆழ்வார்களின் பக்தியும் அவர்கள் தமிழ் தொண்டும் என்ற வரிசையிலே திருமங்கை மன்னனை பற்றி, இந்த கடைக்குட்டி ஆழ்வாரை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? போன வார எபிசோட்ல நான் திருமங்கை மன்னன் ஒப்பிலியப்பன் கோயிலே போய் நின்று கொண்டு அந்த பெருமாளையினுடைய ஆகர்ஷண சக்தியை பார்த்து அதிசயித்து வியந்து, பிறகு பெருமாளிடம் மானசீகமாக சரணாகதி செய்து நான் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு வருவேன், உன்னை அடைவேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்றான். அவன் கிளம்பி சென்றவன் நேரே திருநறையூர் கிளம்பினான். ஏனென்றால் அங்கிருந்த அந்த ஆச்சாரியன் திருநறையூருக்கு சென்று விட்டிருந்தார் என்று சொன்னேன் இல்லையா? அதனால திருநறையூர் பார்த்து புறப்பட்டான். திருநறையூர் போய் அந்த ஆச்சாரியனை சந்திக்கின்றான். அந்த நம்பி அந்த ஆச்சாரியன் அவருக்கு பஞ்ச சம்ஸ்காரமும் அழகாக சாஸ்திர விதிகள் படி செய்து வைக்கிறார். நீலனின் மனம் அமைதியானது. ஆனால் அந்த நம்பி ஆச்சாரியன் அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசிக்க மறுத்து விடுகிறார். ஏனென்றால் மந்திர உபதேசமானது உபநயனம் செய்யப்பட்ட அந்தணர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்றவர்களுக்கு ஆகாது. பிரியப்படுபவர்கள் எல்லாருக்கும் இது செய்விக்க முடியாது என்பதை தெரிவிக்கின்றார். அதாவது திருமங்கை மன்னன் நீலனை பார்த்து அந்த ஆச்சாரியன், நீங்கள் இனிமேல் வைணவ மதத்தை, வைணவ வழியை பின்பற்றலாம், மந்திர உபதேசம் இயலாத ஒன்று. உங்கள் பக்திக்கு இறங்கி அந்த பரமனே, அந்த பகவானே வந்து உங்களுக்கு அதை உபதேசித்தால் உண்டு என்று சொல்லி திட்டவட்டமாக சொல்லிவிடுகிறார். உடனே மன்னன், அப்படியானால் நான் முழு வைஷ்ணவன் அல்லவா என்று கேட்டு கண்ணீர் வடிக்கிறான். அவனுக்கு மனம் அப்படி துடிக்கிறது. என்னடா அது, இவ்வளவு ஆன்டிசிபேஷனோட, இவ்வளவு எதிர்பார்ப்புகளோட நம்ம வந்தோமே இங்க, இவர் இந்த மந்திர உபதேசம் செய்து வைக்கலையே, பூர்ணமா இந்த நான் வந்த காரியம் முடியலையேன்னு வருத்தப்படுறான். இது அந்தணர்களுக்காக தர்ம நெறி, உனக்கு அது பொருந்தாதப்பா. ஏனென்றால் நீ மன்னன், நீ வாள் எடுத்து போர் புரிந்து நாட்டை காக்க வேண்டிய பெரிய கடமைகள் உனக்கு இருக்கிறது. அதை நீ சரிவர செய்து அந்த கடமையின் மூலமாகவே பெருமாளை நீ அடைய முடியும் என்று சொல்லிவிடுகிறார். எப்போதுமே ஒரு மனிதனுக்கு உனக்கு இது இல்லை என்று சொல்லிவிட்டால் உடனே ஒரு தீவிர வைராக்கியம் வரும், அதை அடைந்தே தீர வேண்டும் என்று, இல்லையா? அப்படித்தான் நீலனின் நிலைமையும் இருந்தது. நான் இப்பொழுது பூர்ண வைஷ்ணவன், மாலவனுடைய கருணையால் எனக்கு மந்திர உபதேசமும் சித்திக்கும் என்று தானே சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டான், சொல்லிக்கொண்டு கிளம்பி விட்டான். கிளம்பி நேரே குமுதவல்லியிடம் வந்து சேர்ந்தான். குமுதவல்லி அவன் திருமண் காப்புகள் எல்லாம் விட்டுக்கொண்டு பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு வந்திருப்பதை பார்த்து மிக்க சந்தோஷப்பட்டாள். அவ்வளோ அவளுக்கு மனசிலே ஒரு குஷி. உடனே திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டு விடுகிறாள். திருமணமாகிறது இருவருக்கும். இப்பொழுது ஸ்கிரீன்ல வரக்கூடிய அந்த பிக்சர் அவர்கள் திருமணம் முடிந்த பின் அவர்களுடைய தோற்றம் பாருங்க. பாத்தீங்களா? மன்னனின் அவள் பிறகு மன்னனுடைய வேகம் திருமணத்திற்கு பிறகு சராசரி வாழ்க்கைக்கு திரும்பிவிடக்கூடாதே, இப்பொழுது தன்னை மணம் முடிப்பதற்காக வைஷ்ணவனாக வேண்டும் என்ற ஒரு பெரிய தீவிர செயலில் ஈடுபட்டு அதை அடைந்து விட்டான். இப்ப கல்யாணம் ஆகிவிட்டது, பிறகு சராசரி வாழ்க்கையில பூந்து விடக்கூடாது, அவனை தெய்வத்தின் சிந்தனையிலேயே வைக்க வேண்டும் என்று தோன்றியதா நினைத்தவள் என்ன செய்கிறாள்? ஒரு விஷயத்தை அவனுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாள். வேந்தே, என் பொருட்டு மாலவர் அடியவராக நீங்கள் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு நீங்கள் இன்னும் ஒரு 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 சிறிய சமாச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். உடனே அவன் சொல்கிறான், நீ இதுவரை சொன்னது எல்லாவற்றையும் நீ சொல்லியா நான் செய்தேன்? அந்த மாலவன் எனக்கு இட்ட கட்டளை என்று நினைத்துதான் நான் செய்தேன். என்ன வேண்டும் சொல் என்று சொல்லுகிறான். உடனே அவள், மன்னன், நீங்கள் மாலவன் அடியவர்கள் அத்தனை பேருக்கும் அன்னம் படைத்து அமுது ஊட்டி அவர்களுடைய பாதங்களை எல்லாம் நீரால் கழுவி ஸ்வீகரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாள். உடனே அதை கேட்ட சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் திகைத்து போனார்கள். ஏனென்றால் ஒருவன் வளைந்து கொடுக்கிறான் என்பதற்காக அவனை மேலும் மேலும் இப்படியா கட்டளைகள் எல்லாம் கொடுத்து நிர்பந்திப்பதா அவனை? இது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கிறதே என்று எல்லோரும் அந்த மன்னனுக்காக பரிதாபப்பட்டார்கள். ஆனால் திருமங்கை மன்னன் அதை பற்றி எந்த விதமான சஞ்சலமும் கொள்ளவில்லை. உடனே ஆகட்டும், இன்றைக்கே தொடங்கி விடலாமே, இந்த நற்பணியை இறைப்பணியை இன்றைக்கே தொடங்கலாமே என்று உடனே காவலாளிகளை அழைத்தான். ஒரு அன்னக்கூடம் அன்னசாலை தயார் செய்ய சொன்னான். அதில் அணையாத அடுப்பு ஒன்றையும் ஏற்பாடு செய்ய சொன்னான். அன்னம் சமைத்த வண்ணம் இருந்தது. திரள் திரளாக மக்கள் வந்து சாப்பிட்டார்கள். அவள் சொல்லியபடி எல்லோருக்கும் அமுது அளித்து அவர்களுடைய பாதங்களை கழுவி நீரை சுவீகரிக்க ஆரம்பித்தான். இப்படியே மிக அருமையாக அவனுடைய இறைப்பணி தொடர்ந்தது. திருவாலி நகரை, அதாவது அந்த திருமங்கை தேசத்தை, அந்த இடத்தை நோக்கி திரள் திரளாக மனித மக்கள் கூட்டங்கள் வந்து கொண்டிருந்த வண்ணம் இருந்தது. இதை கேள்விப்பட்டான் சோழ பேரரசன். மிகுந்த கோபம் கொண்டான், வெகுண்டான். ஆனால் பெருமாளோ இது தன்னுடைய விருப்பம் என்பதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று மனதிலே எண்ணிக்கொண்டார். பகவான் என்ன நினைத்தார்? இது என்னுடைய விருப்பப்படி இதெல்லாம் நடக்கிறது, இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று மனதில் எண்ணம் கொண்டார். குந்தி தின்றால் குன்றும் குந்துமணியாகிவிடும் என்று ஒரு பழமொழி உண்டு. ஆகவே அன்னம் நடக்க நடக்க, அன்னதானங்கள் நடக்க நடக்க கஜானா கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி கொண்டு வந்து பூராவும் தீர்ந்து விட்டது, திவாலாகிவிட்டது. இவன் சோழ பேரரசனுக்கு கொடுக்க வேண்டிய நெல்மணிகள், சோழ பேரரசனுக்கு கட்ட வேண்டிய கப்பம், அந்த வரி எதுவுமே கட்டவில்லை நீலன். அவன் சோழ மன்னன் கோபத்துடன் ஆட்களை அனுப்புகிறான். வந்த ஆட்களை எல்லாம் அடித்து விரட்டி விடுகிறான் நீலன். பிறகு அடுத்து சோழ மன்னன் தன்னுடைய முக்கிய மந்திரியை அனுப்பி வைக்கிறார். மந்திரி வந்து சேர்கிறார். நீலனை சந்திக்கிறார். சந்தித்தவர், ஏய் புத்தி கெட்ட நீலா, நன்றாக நல்ல வீரனாக நேர்மையாக ஆட்சி புரிந்து வந்தாயே, பக்தி என்று சொல்லிக் கொண்டு அழிந்தே போனாய் போ, உனக்கு சிறைவாசம்தான் என்று சொல்லி சொன்ன கையோடு அவனை கொண்டே சிறையில் அடைத்தார். அடைத்தவர் மேலும், பகவானினுடைய பக்தி அவசியம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை, அதற்காக அரசாங்கத்தையே நீ திவாலாக்குவியா என்ன? உனக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. உன் நிலைமையை யார் வந்து மாத்துவா? அந்த பரந்தாமன் வந்து மாத்த போறானா? சரி, அவனே உன்னுடைய பக்திக்கு இணங்கி அவன் வருகிறானா பார்ப்போம். சரி, இந்த பக்கத்துலதான் வந்து வரதராஜ பெருமாளுடைய கோவில், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் பக்கத்திலே தான் இருக்கிறார். நீ அவனை வேணா கூப்பிடேன், கூப்பிட்டு உனக்கு பொருளுதவி கொடுக்க சொல்லி கேள், வருகிறானா பார்ப்போம் என்று நையாண்டியும் நக்கலும் பண்ணினார். மங்கை மன்னன் மனம் கொதித்து போனான். வரதராஜ பெருமாளே, என்னுடைய வைராக்கியம் சத்தியமானால் நீ கண்டிப்பாக வர வேண்டும். என்னை உன் பக்தனை இந்த நிலைமையிலிருந்து காப்பாற்ற வேண்டும், இது உன்னுடைய கடமை அப்பா என்று மனதிலே குமுறினான். கூட இருந்த குமுதவல்லியும் மகன் ரொம்ப நொந்து போனாள். கடவுளே, பெருமாளே, திருமங்கை மன்னனை உன்னுடைய பக்தனாக்கியது என்னுடைய தவறா என்ன? ஒரு நல்ல காரியம் தானே நான் செய்தேன், எங்களுக்கு இப்பேற்பட்ட தண்டனையா என்று மனதிலே வருத்தப்பட்டாள். இவர்கள் அடைக்கப்பட்டிருந்த சிறை வந்து ஒரு ஆலயத்துக்கு பக்கத்தில் இருந்தது. அதை எப்போதும் ஆலய சிறை என்று சொல்வார்கள். ஆலயத்து சிறை, ஆலயத்து சிறை என்று சொல்வார்கள். அந்த சிறையில் ஒரு அசிரீரி ஒன்று கேட்டது.
அசரீரி என்ன என்றால் என்ன? ஆகாஷவாணி. பகவான் தோன்றாமல் அவருடைய குரல் மட்டும் தென்படும். அது in the air, it comes in the air. சரியா? அதை அசரீரி என்று சொல்வார்கள். அப்படி தோன்றியது. அந்த அசரீரி என்ன சொல்லியது? அது எல்லோருக்கும் கேட்டதா, இல்லை நீலனுக்கு மட்டும்தான் கேட்டதா? இந்த விஷயங்களை எல்லாம் நாம் வருகின்ற எபிசோடில் கண்டு மகிழலாம். இன்றைக்கு நாம் ஆன்மீக அதிசயத்தில் பார்க்க இருப்பது மாணிக்க வாசகரை சிவபெருமான் எப்படி ஆட்கொண்டார் என்பதுதான். மிக அருமையான ஒரு நிகழ்வு. பகவான் நினைத்து விட்டால் பக்தனை எப்படியெல்லாம் சோதித்து ஆட்கொள்கிறான். இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அதுக்கு பார்க்கலாமா? அரிமர்த்தன பாண்டியன் என்ற மன்னன் நல்ல ஜாதி குதிரைகளை வாங்குவதற்காக தன்னுடைய முதன் மந்திரியான வாத ஊராருக்கு கையிலே பொற்காசுகளை எல்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறான். அந்த வாத ஊரார் தான் பின்னால் மாணிக்க வாசகர். அவருடைய இயற்பெயர் வாத ஊரார். சரியா? அனுப்பி வைக்கிறான். அவரும் திருப்பெருந்துறையை நோக்கி செல்கிறார். திருப்பெருந்துறை என்ற இடம் கிழக்கு பகுதி கடற்கரைக்கு செல்லக்கூடிய வழியில் அமைந்திருக்கிறது. அந்த கடற்கரை பகுதியில் தான் நிறைய குதிரைகள், வெளிநாட்டு குதிரைகள் எல்லாம் நல்ல நல்ல ஜாதி குதிரைகளை விற்கும் வணிகம் நடைபெற்றுக் கொண்டிருந்ததாம். சோ அந்த வாத ஊரார் அந்த திருப்பெருந்துறையை நோக்கி பயணப்படுறார். அப்போ அங்கே திருப்பெருந்துறைக்கு வந்தவர், அந்த சமயத்தில் அந்த திருப்பெருந்துறை பக்கம் வந்த வாத ஊரார் அந்த இடத்திலே உள்ள அங்க ஒரு குருந்த மரம் இருந்தது. அந்த குருந்த மரத்தடியிலே ஒரு சிவனடியார் உட்கார்ந்திருப்பதை பார்க்கிறார். அந்த சிவனடியாருடைய மூஞ்சில அப்படி ஒரு தேஜஸ் ஜொலிக்கிறது. அந்த சிவனடியாருடைய முகம் தன்னை அறியாம இவர் ஆட்டோமேட்டிக்கா அங்க போய் அந்த சிவனடியாருடைய முன்னால போய் உட்கார்றார். அப்படி அவருக்கு அப்படியே மயங்கி போயிடுறார் அவருடைய உருவத்துல. உட்கார்ந்த மாத்திரத்திலேயே சிவனடியாருடைய தோற்றம் மறைந்து சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார் அவருக்கு. அங்கே அப்படி மெய் சிலிர்த்து போயிடுறார் இந்த வாத ஊரார். அவரிடமிருந்து தொடர்ந்து என்னுடைய அன்பன் நீ சீடன் என்று சொல்லி அவருக்கு நிறைய உபதேசங்கள் செய்கிறார் சிவபெருமான். நிறைய உபதேசங்கள் கிடைக்கப்பெறுகிறார். குரு உபதேசம் கிடைக்கிறது அவருக்கு. அப்பொழுது அவருக்கு பெயரையே சிவபெருமானை மாணிக்க வாசகர் என்று பெயர் சூட்டுகிறார். அப்பொழுதிலிருந்து மாணிக்க வாசகர் என்று அழைக்கப்படலானார்.
பிறகு சிவபெருமான் மறைந்து விடுகிறார். தான் குருந்த மரத்தடியில் சிவபெருமானுக்கு எந்த குருந்த மரத்தடியிலிருந்து சிவபெருமான் காட்சி கொடுத்தாரோ, காட்சி கண்டாரோ, உபதேசங்கள் கிடைக்க பெற்றாரோ அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு மனசுல தீர்மானம் பண்ணி கோவில் கட்டுறதுக்கு கையில வச்சிருந்த பொற்காசுகளை செலவழிச்சு கோவில் கட்டுறார். நிறைய இறைப்பணிகள் செய்யறார். தொடர்ந்து வரார். தான் வந்த சமாச்சாரம், தான் எதற்காக வந்தோம், அந்த அரிமர்த்தன பாண்டியன் தானே எதற்காக அனுப்பித்தான் என்பதையே மறந்து போய்விடுகிறது. நாளடைவில் அவருக்கு மறந்தும் போகிறார். ஏனென்றால் இந்த குருவாய் வந்த சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டார். திருப்பெருந்துறையிலே மாணிக்கவாசகனுடைய கைங்கரியங்கள் நடந்து கொண்டிருக்க நாட்கள் வேகமாக நகர்ந்தது. வெகு நாட்கள் வேகமாக நகர்ந்து விட்டதை அவர் உணர்ந்தாரில்லை, உணரவில்லை. அப்பொழுது குதிரைகள் வாங்க கொடுத்த பணத்தினை தான் கோவிலுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா, குதிரைகள் வரவில்லையே என்று கவலைப்பட்ட மன்னன் நெடுநாட்களாகி ஊர் திரும்பவில்லையே வாத ஊரார் என்று என்ன ஆயிற்று பார்த்து வர வேண்டுவதற்காக ஒரு தூதுவனை அனுப்ப சித்தமானார் பாண்டிய மன்னன். இந்த செய்தி திருவாத ஊராருக்கு காதிலே எட்டியது. உடனே தவித்து போனார், திடுக்கிட்டு போனார். அடடா, குதிரைகள் வாங்க கொடுத்த பணத்திலே நாம் இறை தொண்டுதான் நல்ல வேலைதான் செய்திருக்கிறோம், செய்து விட்டோமே, இப்பொழுது நாம் என்ன செய்வது என்று உருகி மனமுருகி, சிவபெருமானே, உங்களை பார்த்த பிறகு என்னுடைய நிலைமை வாழ்க்கை எல்லாமே மாறிவிட்டது. நான் இறை தொண்டில் என்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு விட்டேன். நான் இப்போ என்ன செய்வேன் மன்னனு கேட்டால் என்று அவன் ரொம்ப வருத்தப்பட்டு வேண்டார். அப்போ அன்னைக்கு இரவுல கனவுல தோன்றார் சிவபெருமான். தோன்றி சொல்றார், குதிரைகள் எல்லாம் கண்டிப்பாக வரும், ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது, கண்டிப்பாக வந்து சேரும் என்று சொல்லி அனுப்பிவிடு என்று சொல்லுகிறார். அந்த செய்தியை மன்னருக்கு சொல்லி அனுப்புவதற்காக தன் கூட வந்த காவலாளிகளை எல்லாம் திருப்பி அனுப்பிவிடுகிறார். இதை போய் மன்னனிடம் சொல்லுங்கள் என்று. சிவத்தொண்டில் லயித்திருந்த திருவாதவூருக்கு மீண்டும் கனவில் சில நாட்களுக்கு பிறகு தோன்றிய சிவபெருமான், நீயும் திரும்பிவிடு மதுரைக்கு, நான் குதிரைகளுடன் வந்து சேருவேன், அங்கே குதிரைகள் அனுப்ப ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இறை கட்டளையாச்சே. உடனே அவரும் கிளம்பி மதுரைக்கு வந்து சேர்கிறார். மதுரைக்கு வந்ததும் வெறுங்கையோடு திரும்பிய மாணிக்கவாசகரை பார்த்து கடும் கோபம் கொண்டான் மன்னன். அவர் மீது அரசாங்க பணத்தை கையாடி களவாடிய குற்றத்திற்காக அவரை சிறையில் அடைத்து விடுகிறான். சிறையில் அடைத்ததும் அவன் மீது அந்த மாணிக்க வாசகர், நம்ம இன்மேல் பட்டு மாணிக்க வாசகர்னே சொல்லுவோம், மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்து விடுகிறான் மன்னன். அவருடைய முதுகிலே பாறாங்கற்களை கட்டுகிறார்கள். ஆனால் அது அவர் சிவநாமத்தை சொல்ல சொல்ல பஞ்சு போல அவருக்கு பஞ்சு போல தோன்றுகிறது. பாறாங்கற்களாக தோன்றாமல் அவை பஞ்சு போல் இருக்கின்றன லேசாக.
காவலர்கள் பிறகு அவரை ஈட்டியால் குத்தி தாக்கி சித்திரவதை செய்தார்கள். எவ்வளவோ பொறுத்து கொண்டார். பிறகு ஒரு நிலைமை மீறி போனவுடன் அழுது மனதால் கதறி, நான் என்ன பாவம் செய்தேன் சிவனே, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று பகவானிடம் மன்றாடி வேண்டுகிறார். வேண்டினவுடன் சிவபெருமான் உடனே தன்னுடைய நந்தி தேவரை அழைத்து, நந்தியம்பரே, நீங்களும் ஒரு குதிரை வீரனாக மாறி நம்முடைய மற்ற சிவகணங்களை அனைத்தையும் குதிரை வீரர்களாக்கி இந்த திருப்பெருந்துறைக்கு பக்கத்தில் உள்ள காட்டிலே உள்ள நரிகள் அனைத்தையும் பரிகளாக மாற்றி எடுத்து மதுரையை நோக்கி செல்லுங்கள், நானும் உம்மை வந்து சேருவோம் அப்படின்னு சொல்றார். அதாவது பரி அப்படின்னா தமிழ்ல, சுத்த தமிழ்ல பரி என்பதற்கு குதிரை என்று அர்த்தம். சுத்த தமிழ்ல பரி என்றால் குதிரை. சோ அந்த நரிகளை எல்லாம் பரியாக மாற்றி எடுத்து சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே அவர் என்ன பண்றார், நந்தி தான் ஒரு குதிரை வீரனாக மாறிவிட்டு மற்ற கணங்கள் சிவகணங்கள் எல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் குதிரை வீரர்களாக மாற்றினார். நரிகள் எல்லாம் காட்டில் இருந்த அத்தனை நரிகளையும் பரிகளாக மாற்றி அதில் எல்லாரும் ஏறிக்கொண்டு வந்து விடுகிறார்கள் மதுரையை நோக்கி. மதுரையை நோக்கி வரும் கிடுகிடுவென மதுரை நகரத்துக்குள்ளே நுழைந்த குதிரைகள் சப்தம் எழுத்திக் கொண்டு புழுதியை கிளப்பிக் கொண்டு உள்ளே நுழைந்தன. இதை பார்த்த பாண்டியன் அங்குள்ள குதிரை வீரர்களிடம் இந்த வந்து சேர்ந்தன. வந்து சேர்ந்து நின்ற உடனே விதவிதமான குதிரைகளை பார்க்கிறான். ஒரே ஆச்சரியம் அவனுக்கு. அங்கே வந்த வீரரிடம், உங்கள் குதிரை வீரன் யார் என்று கேட்கிறான். அப்பொழுது பக்கத்திலே வேதமாகிய குதிரையில், எப்படி பகவான் எப்படி வந்தார்னா வேதத்தை குதிரையாக மாற்றி அதுல உட்கார்ந்து வந்தாராம். எத்தனை அழகு பாருங்க. அந்த வேதமாகிய குதிரையில் மீது அமர்ந்திருந்த சிவபெருமானை காட்டி இவர்தான் எங்களுடைய தலைவன் என்று சொல்கிறார். உடனே குதிரை ஓட்டுவனாக வந்த இறைவனை பார்த்த அரிமர்த்தன பாண்டியன் தன்னையும் அறியாது அந்த பார்வையிலே திளைத்து போய் கையை கூப்பி வணங்குகிறான். சிவபெருமானை கையெடுத்து வணங்குகிறான். அந்த குதிரை வீரர்களுடைய படைத்தலைவனை கையெடுத்து கும்பிடுறான். கும்பிட்டவுடன் இறைவன் குதிரையினுடைய கயிற்றை பிடித்து அந்த அரிமர்த்தன பாண்டியனுடைய கையிலே கொடுத்து விட்டு சொல்லுகிறார், சிங்கப்பாய்ச்சல், புலிப்பாய்ச்சல், குரங்கு பாய்ச்சல், முயல் பாய்ச்சல், அம்பு பாய்ச்சல், வாயு பாய்ச்சல், பாம்பு பாய்ச்சல் என்று பலவிதமான பாய்ச்சல்கள் கொண்ட குதிரைகளை பார்த்து பார்த்து வாங்க வேண்டும். அப்படி என்ன குதிரை என்றால் உடனே பிடித்து கட்டி எடுத்து வந்து விட முடியுமா என்ன? பார்த்து வாங்குவதற்கு இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, தாமதமாகிவிட்டது. குதிரை வரவில்லை என்று நீங்கள் மந்திரியாரை தண்டித்தீர்கள். அவரை துன்புறுத்தி அவரை சிறையில் வைத்து அவருக்கு சித்திரவதை கொடுத்தீர்கள்.
இது மிக தவறான விஷயமாகும். கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு செயல்படுவது உங்களுடைய கீழ்மையான தன்மையை காட்டுகிறது. மந்திரியார் நல்ல குணம் உள்ளவர். உங்களுடைய மந்திரியார் வாதவூரார் மிக நல்ல குணம் கொண்டவர். அவருடைய குணத்துக்காகத்தான் உங்களிடம் ஒப்படைக்க அந்த குதிரைகளை கொண்டு வந்தேன். இனி குதிரைகளை பற்றி பேசக்கூடாது. இதுவே குதிரை பரிமாற்றத்தில் கடைபிடிக்கும் விதியாகும். தெரிந்ததா என்றார் இறைவன். அதை ஆமோதித்தான் மன்னன். பிறகு இந்த குதிரைப்படை தலைவனுக்கு தான் ஒரு வெண்பட்டு வஸ்திரம் ஒன்றை பரிசாக கொடுத்தான். உடனே சிவபெருமான் அதை எடுத்து அப்படி லாவகமா தலையில ஒரு முண்டாசு மாதிரி கட்டிக்கிட்டு தலப்பாகை மாதிரி கட்டிக்கொண்டு சிவகணங்களை எல்லாம் அழைத்து கொண்டு திரும்பி சென்று விட்டார். இவற்றையெல்லாம் சென்று கொட்டில் அடைத்தாகிவிட்டது. ராத்திரி தூங்குறான் மன்னன். இவர் உடனே அடைத்து விட்டு மாணிக்க வாசகரை சிறையில் இருந்து விடுவித்து அவருக்கு நிறைய பரிசல்கள் கொடுக்கிறான். அந்த பரிசல்கள் எல்லாம் எடுத்துச் சென்ற மாணிக்க வாசகர் தன்னுடைய உறவினர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் எல்லாவற்றுக்கும் அதை பிரித்து கொடுத்து விடுகிறார். அன்றைக்கு இரவு தூங்கும் பொழுது என்னென்ன விதமான அரபிய குதிரை, அந்த குதிரை, இந்த குதிரை, விதவிதமான குதிரைகள் வந்திருக்கின்றன, பார்க்கவே மிக அழகாக இருக்கின்றவே, ரொம்ப நன்றாக இருக்கிறது, நம்மளுடைய குதிரைப்படை மிக சிறப்பான படையாக அமைந்து விட்டது என்று சந்தோஷத்துடன் தூங்குகிறான். அன்று அவன் தூங்கிய பிறகு நடுநிசிக்கு பிறகு திடீரென்று நரிகள் ஊளையிடும் சத்தம் கேட்கிறது. குதிரைகள் பரிகள் எல்லாம் நரிகளாக மாறின. மாறி அந்த கொட்டிலில் வைக்கப்பட்டிருந்த ராஜாவினுடைய அவருடைய குதிரைகளை எல்லாம் கடித்து குதறிவிட்டு அவைகள் ஊளையிட்டுக் கொண்டு ஓடி போய்விட்டன. மறுநாள் காலையில் எழுந்து மன்னன் என்ன ஆயிற்று பாருங்கள் என்றால் நரிகளாக மாறி ஓடிவிட்டிருந்தது. குதிரைகள் எல்லாம் நாசம் செய்யப்பட்டன, நம்மளுடைய குதிரை இருக்கும் குதிரைப்படையும் நாசமாகிவிட்டது என்ற செய்தியை வந்து சொன்னார்கள். கடும் கோபம் கொண்டான் மன்னன். உடனே வாத ஊரானை மாணிக்க வாதகனை பிடித்து வாருங்கள் என்று சொல்லி, பை the time இதெல்லாம் நடக்கும் பொழுது நன்னா பொழுது விடுத்து சூரியன் உச்சிக்கு சென்று விட்டான். தகிக்கிறது வெயில். மதுரை பக்கம் எல்லாமே சூடு ஜாஸ்தி, எப்போதுமே கொதிக்கும். திருச்சி மதுரை எல்லாம் என்னைக்குமே சூடு ஜாஸ்தி. இப்பதான் சென்னை பக்கம் சமுத்திரம் இருந்தால் கூட குளிர்காற்று இருக்கிறது, ஏதோ சமாளிச்சுக்கலாம். அங்கெல்லாம் கந்தக பூமி, அவையெல்லாம் சூடாக கொதிக்க ஆரம்பித்து விட்டது. இவன் என்ன செய்கிறார்? தண்டனை கொடுக்கிறான் மன்னன் வாத ஊராருக்கு, மாணிக்க வாசகருக்கு. அப்படியே அவர்கள் காவலாளிகளுக்கு மன்னன் ஆணைப்படி அவரை இழுத்து கொண்டு ஆற்றுப்படுகைக்கு கொண்டு போய் ஆற்றங்கரைக்கு கொண்டு போய் அவரை வெறும் காலுடன் சுடும் வெயிலில் மணல் கொதிக்கின்ற மணலில் நிற்க வைக்கின்றார்கள். தவித்து போகிறார் மாணிக்க வாசகர். பெருமானுடைய பெயரை சொல்லி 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 மனதிலே வருத்தப்படுகிறார்.
சாட்டை அடி வேறு குடிக்கிறார்கள். தாங்க முடியவில்லை. இறைவா, இது என்ன சோதனை? நான் உங்களுக்கு கோவில் தானே எழுப்பினேன், நல்லது தானே செய்தேன். எனக்கு மன்னன் தண்டிக்கிறான் என்றால் அவன் பணத்தை நான் கடவாடி விட்டேன். ஆனால் உங்களுக்கேன் இரக்கமில்லை என் மீது? நான் உங்களுக்கு சிறந்த பக்தன் இல்லையா என்று கெஞ்சுகிறார். உடனே பகவான் மேலிருந்து கீழே பார்க்கிறார். அப்படியே பார்த்தவன் மாத்திரத்துல சின்னதா தான் தண்ணி போயிட்டு இருந்தது, சாதாரணமா தண்ணி போயிட்டு இருந்தது. பெரும் வெள்ளம் பெருத்து வந்தது. எங்கிருந்து வருதுன்னு யாராலே கண்டுபிடிக்க முடியல. வெள்ளம் கரை புரண்டு ஓட ஆரம்பித்தது. அது மாணிக்க வாசகர் காலை சுற்றி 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 ஓடுகிறது. அவரை ஒன்றும் செய்யவில்லை. காவலாளிகள் பார்த்து பயந்தே போனார்கள். அவருக்கு கட்டப்பட்டிருந்த இரும்பு சங்கிலி, எல்லா சங்கிலிகள், கயிறுகள் எல்லாம் அறுந்து தெரிச்சு தெரிச்சு விழுந்தது. பயந்து ஓடி போய் விஷயத்தை மன்னனிடம் சொல்லுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் நாட்டிலே முழுக்க வெள்ளம், வெள்ளக்காடாக மாறியது. வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. மன்னனோ பயந்து போய், இது இந்த மாதிரி வெள்ளம் போனா அணை உடைந்து போய்விடுமே, அணை உடைந்தால் இன்னும் பேராபத்தை முழுகி போகுமே, நகரமே முழுகி விடுமே என்பதனால் வீட்டுக்கு ஒருவராக ஆண் பிள்ளைகள் கிளம்பி வந்து அந்த அணை உடையாமல் மணலை கொண்டு வந்து மண்ணை சுமந்து வந்து அடுக்க வேண்டும், மணல் மூட்டையை சுமந்து வந்து அடுக்கிவிட வேண்டும், கரை உடையாமல், அணையின் கரை உடையாமல் என்று கட்டளையிடுகிறான். அந்த மாதிரி வீட்டுக்கு ஒருத்தர் போகணும்னு. இதில் இந்த சமயத்துலதான் உங்களுக்கு இன்னொரு திருவிளையாடலை நடத்துகிறார் பகவான். அது புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டது என்று சொல்வார்கள். புட்டுக்காக மண்ணை சுமந்து பிரம்படி பட்டார் ஒரு கிழவிக்காக சிவபெருமான் என்று, கிழ பக்திக்காக சிவபெருமான் என்று சொல்லி, அது ஒரு தனி கதை. இதுல இருந்து கிளைக்கதை, அதை இப்ப இங்க சொல்ல முடியாது, நேரச்சிருக்கம் கருதி இன்னொரு சமயத்துல நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்பொழுது நான் தொடர்கிறேன். பிறகு சிவபெருமான், இந்த பாண்டிய மன்னனும் சிவபெருமானுடைய சிறந்த பக்தன், சிறந்த சிவபக்தன். அவன் மனதார வேண்டுகிறான், நான் தவறு செய்தான் என்பதற்காகத்தான் அந்த மாணிக்க வாசகரை தண்டித்தேன். ஆனால் நான் எந்த குற்றமும் செய்யவில்லையே, ஏன் அதற்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை? மக்கள் எல்லோரும் அவதிப்படுகிறார்களே, பரம்பொருளே இரக்கம் காட்டு என்று வேண்டிக் கொள்கிறான். மிகுந்த வருத்தம் அவனுக்கு. இரவில் அன்று இரவு பெருமான் சிவபெருமான் அந்த மன்னனினுடைய கனவிலே தோன்றி, மன்னா, எனக்கு உன் மந்திரி வாதவூரான் இருக்கிறான் பாத்தியா, மிக அன்பு சீடன் அவன், பிரியமான சீடன். அவன் என் பொருட்டு நீ கொடுத்த பணங்களை செலவழித்து கோவில் கட்டியிருக்கிறான் எனக்காக, வேற எந்த காரியமும் செய்யவில்லை, தனக்காக திருடிக் கொள்ளவில்லை. அவனை நீ தவறாக நினைத்தது உன் குற்றமும் இல்லை, நீ நல்லாட்சிதான் புரிகின்றாய், இந்த நல்லாட்சியை செய்து வா, அவனை தண்டிக்காதே என்று சொல்லி மறைந்தார். மறுநாள் காலையிலேயே திருப்பியும் அவரை சிறையிலிருந்து விடுவித்து காலில் விழுந்து கதறி மன்னிப்பு கேட்டான் பாண்டியன்.
பிறகு வாத ஊராரையே, மாணிக்க வாசகரையே, நீங்கள் முதன் மந்திரியாகவே தொடர்ந்து விடுங்கள் என்னுடைய அரச சபையிலே. ஏனென்றால் இறைவனுக்கு மிக பிடித்த அன்பு சீடன் என்று உங்களை சொல்லியிருக்கிறான் சிவபெருமான், நீங்களே தொடர வேண்டும். இல்லை இல்லை, நான் வேலையை தொடர்வதற்காக இல்லை, நான் கிளம்பி திருப்பெருந்துறையே போகிறேன். அங்கே எங்கே எனக்கு காட்சி கொடுத்தாரோ பெருமான், எங்கே எனக்கு உபதேசம் செய்தாரோ அங்கே இருந்து என்னுடைய இறைப்பணியை தொடர்வதற்காக நான் செல்லப் போகிறேன் என்று மாணிக்க வாசகர் கிளம்பி அங்கிருந்து சென்று விட்டார். இதை பார்த்தா கடவுள் எவ்வளவு கஷ்டத்தெல்லாம் கொடுத்து ஒரு பக்தனை வந்து ஸ்புடம் போட்ட தங்கமா மாற்றி தன்னிடம் எடுத்துக்கொள்கிறான் அந்த பக்தனை. எவ்வளவு நம்முடைய ஆன்மீகத்துல எத்தனை அதிசயங்கள் இருக்கின்றன, எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது தெரிந்து கொள்ள இல்லையா? சரி, இதை சொல்லி நான் இந்த எபிசோட முடிவு பண்றேன். ஆனா வருகின்ற எபிசோடுகள்ல எப்படி நீலனை பெருமாள் ஏற்றுக்கொண்டாரா, நீலன் பக்தியை ஏற்றுக்கொண்டாரா, நீலனுக்கு என்ன செய்தார் பெருமாள், ஆட்கொண்டாரா நீலனை, இந்த விஷயங்களை எல்லாம் நாம் பார்ப்போம். தொடர்ந்து ஆன்மீக அதிசயத்துல இந்த திருப்பெருந்துறை இருக்கிறது இல்லையா, வாத ஊரார் வந்து தங்கிய திருப்பெருந்துறை, மாணிக்க வாசகரின் திருப்பெருந்துறை, அதனுடைய விசேஷத்தை பற்றியும் நாம் பார்ப்போம். சரியா? இப்பொழுது நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மகா பெரியவா பாதமே துணை. ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர.